ஒன்பது வருடங்களா தொடர் வெற்றியை பெற்றிருக்காரு கோபிச்செட்டிப்பாளையத்துல. அப்ப திரும்பியும் அந்த எலெக்ஷன்ல வெற்றி பெற வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எம்எல்ஏ ஆகணும்ன்ற கனவு இருக்கு.
தாவேக்கால போட்டியிட்டா வெற்றி பெற்றுவாரா?
அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம் இல்லையா? அவருக்கு ஒரு எம்எல்ஏ கனவு இருக்கலாம்.
ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தால் பள்ளியில் படிக்கிற ஒன்னாம் கிளாஸில் இருந்து எல்லாருக்கும் வாக்குரிமை வழங்கப்படும்னு அறிவிக்கலாம்.
ஆனா இன்னைக்கும் சட்டப்பையில அம்மாவினுடைய ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் தான் வச்சிருக்காரு. அதே பத்திரிகையாளர் கேள்வியாக எழுப்புறாங்க.
இல்லை, எனக்கு இவங்கெல்லாம் போய் விஜய் கட்சியிலையும் காலில் விழுகிற கலாச்சாரத்தை, பாக்கெட்ல படம் வச்சுக்கிற கலாச்சாரத்தை,
விஜய் எந்த இடத்துல இருக்க போறாரு?
விஜயா பனையூர்ல
செங்கோட்டை நகர்வுக்கு இவங்கெல்லாம் உதவி செய்யலையா? இவங்களும் வந்து
செங்கோட்டையனை வந்து தாவேக்காவில கொண்டு போய் இணைச்சு விட்டதுல பெரும் பங்கு தினகரனுக்கு இருக்கு.
அதிமுகவிலிருந்து உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகள் எனக்கு தான் வாக்களிப்பாங்கன்றத
இப்ப நாங்கெல்லாம் உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகள் இல்லையா? இன்னும் எனக்கு கிடைச்ச தகவல், செங்கோட்டையன் விஜய்கிட்ட வைத்த ஒரே நிபந்தனை அதுதான், எக்காரணத்தை கொண்டு அதிமுகவோட கூட்டணி வைக்க கூடாது அப்படிங்கிற அதுக்கு உறுதி கொடுத்தா மட்டும்தான் நான் இங்க சேருவேன்.
அதிமுகவோடு. sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், மூத்த அரசியல் தலைவர் திரு kc palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் மிக பரபரப்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. அது செங்கோட்டையன் அவர்களுடைய நகர்வு, அவருடைய மூவ் அப்படின்றத அதை எடுத்துக்காட்டுதுன்னு நம்ம வச்சுக்கலாம். அதிமுகவிலிருந்து ஒரு ஐம்பது வருடங்களாக பயணித்த ஒரு செங்கோட்டையன் விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டு அதையே சுட்டி காட்டி சொல்றார், ஐம்பது வருடமாக ஒரே கட்சியில் பயணித்த எம்ஜிஆரின் விசுவாசி நம்ம கூட வந்திருக்காரு, அவருடைய அனுபவம் களப்பணி நமக்கு உறுதுணையாக இருக்கும்னு விஜய் நம்புறாரு. அவருடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, எம்ஜிஆர் நம்பிக்கையை செங்கோட்டையனை விட நான் அதிகமாக பெற்றிருக்கிறேன்.
ஓகே,
ஜெயலலிதா அவர்களோடு எல்லோருமே பயணித்திருக்கிறோம். அதனால அதுல செங்கோட்டையனும் ஐம்பது ஆண்டு காலம் பயணித்திருக்கிறார். இந்த இரண்டு தலைவர்களோடு பழகி இருக்கிறார், நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவ்வளவு கட்சியை விட்டு நீக்கி ஒன்பது ஆண்டு காலம் ஆகியும் இன்னும் நான் அதிமுக தான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். நமக்கு கருத்து வேறுபாடு அதிமுக கட்சியோட கிடையாது, அதிமுக தொண்டர்களோடு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கூட தான் நமக்கு கருத்து வேறுபாடு. அப்ப அதற்காக அந்த கருத்து வேறுபாடு என்பது சரிப்படுத்தப்படலாம் காலப்போக்கில். குறைந்தபட்சம் செங்கோட்டையன் வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரை பொறுமை காத்திருக்கலாம். அவர் என்ன கட்சி, எனக்கு ஒன்பது வருஷம் ஆச்சு, இவர் கட்சி விட்டு நீக்கினர் அறுபது நாள் தானே ஆகுது.
ஒன்பது ஆண்டுகளாக ஒரே இடத்துல ஒரு ஒன்பது வருடங்களா தொடர் வெற்றியை பெற்றிருக்காரு கோபிச்செட்டிப்பாளையத்துல. அப்ப திரும்பியும் அந்த எலெக்ஷன்ல வெற்றி பெற வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எம்எல்ஏ ஆகணும்ன்ற கனவு இருக்கு.
தாவேக்கால போட்டியிட்டா வெற்றி பெற்றுவாரா?
இல்ல அதுக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கான்னு கேட்கிறேன். வாக்களிப்பது மக்கள் தானே.
இன்னைக்கு குழந்தைகள் கூட வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க விஜய்க்கு வாக்களியுங்கள்.
அவர் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இந்த குழந்தைகளுக்கு வந்து பள்ளி செல்லுகிற குழந்தைகளுக்குன்னா அதிகபட்ச வயசு என்ன இருக்கும்? பிளஸ் டூ படிக்கலையே பதினேழு வயசு தானே இருக்கும். அவர் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். பிளஸ் டூ படிக்கிற பையனுக்கே பதினேழு வயசு தானே இருக்கும். அஞ்சு வயசுல சேர்றோம், பன்னெண்டு வயசு, பன்னெண்டு வருஷம், பதினேழு வயசு தானே இருக்கும். அப்ப இந்த குழந்தைகளுக்கு எங்க வாக்கு இருக்கு?
அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம் இல்லையா? அவருக்கு ஒரு எம்எல்ஏ கனவு இருக்கலாம்.
ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தால் பள்ளியில் படிக்கிற ஒன்னாம் கிளாஸில் இருந்து எல்லாருக்கும் வாக்குரிமை வழங்கப்படும்னு அறிவிக்கலாம். அந்த அது ஆசைப்படலாம், வாக்குறுதி கொடுக்கலாம்.
இல்ல அவருக்கு ஒரு ஐம்பது ஆண்டு அரசியல் அனுபவத்துல ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? விஜய் கிட்ட போனா நமக்கான வெற்றி இலக்கு அப்படின்றது இருக்கும் அப்படின்னு.
அது நீங்க சொல்றது வந்து அவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சோடனே அதிமுகல இருந்து ராஜினாமா செய்துட்டு போயிருக்கணும்.
ம்.
அதிமுகல இருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதுல திருப்பி போராடி உள்ள சேர்த்து கொள்வது இல்லை என்பதற்கு பிறகு போற பொழுது அதனுடைய அந்த வீரியம் குறைச்சல். அவர் சொல்லுகிற அந்த தன்மை இல்ல, அதை நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. விஜயால் கவர்ந்து இழுக்கப்பட்டு சென்று விட்டார் அப்படி சொல்ல முடியாது. வேறு வழி இல்லாம அங்க இணைந்திருக்கிறார்.
ஆனா இன்னைக்கும் சட்டப்பையில அம்மாவினுடைய ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் தான் வச்சிருக்காரு. அதையே பத்திரிகையாளர் கேள்வியாக எழுப்புறாங்க.
இல்லை, எனக்கு இவங்கெல்லாம் போய் விஜய் கட்சியிலையும் காலில் விழுகிற கலாச்சாரத்தை, பாக்கெட்ல படம் வச்சுக்கிற கலாச்சாரத்தை, இந்த வேப்பல்ல அடிச்சுக்கிட்டு ஆடுற கலாச்சாரத்தை உருவாக்கிடக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் குறைந்தபட்சம் அந்த என்ன ஜென் ஜி அந்த தலைமுறையா இருக்கிறாங்க.
ம்.
அங்க பெருசா வேஷ்டி கட்டினாலே இவர் ஒருத்தர் தான் இருக்காரு, வேற யாரும் அங்க வேஷ்டி கட்டின தலைவர்களே வந்து இல்லை.
ம்.
அந்த கலாச்சாரத்தை இவர் அங்க போய் புகுத்திடக்கூடாது.
ஆனா அந்த அந்த ஜனநாயகத்தன்மை இந்த கட்சியில இருக்கு. என்ன ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வைக்க அனுமதி கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாருல்ல.
இதெல்லாம் இதெல்லாம் காலப்போக்கில் தான் தெரியுங்க. அதெல்லாம் இன்னைக்கு எல்லாமே அந்த புதுசா இணைகிற பொழுது இதெல்லாம் இருக்கும்.
கட்சி துண்டு கூட வேணாம், நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, வேணாம் அப்படின்னு.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இன்னும் சில மணி நேரங்கள் தான் ஆகுது, அதுக்குள்ள நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல நான்கு முனை போட்டி அப்படின்னு உறுதியாயிருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ
ஆ நிச்சயமா அது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. நான்கு முனை போட்டி என்பது உறுதியாயிடுச்சு.
விஜய் எந்த இடத்துல இருக்க போறாரு?
விஜயா பனையூர்ல
இல்ல, அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்துல விஜய் வருகிறார்.
அது எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வலிமையா களத்துல அதிமுகவை கட்டமைத்து ஒருங்கிணைத்து, இன்னும் விட்டு போன செங்கோட்டையனை விட்டுருங்க, மீதம் இருப்பவர்களை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைத்து அந்த வருத்தத்தில் இருக்கிறவங்க, நீக்கப்பட்டவங்க, நீ இதெல்லாம் எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு செய்தால் செங்கோட்டையன் என்ன நினைப்பாரு? வடிவேல் பாணியில நம்ம தான் அவசரப்பட்டோமோ, திருப்பி வேணா அங்க போயிடலாமா என்று அவர் யோசிப்பார். அப்படி யோசிக்க வைக்கணும். அது விஜய் வளர்வாரா, வாக்கு வங்கி அவருக்கு உயருமாங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகளில் இருக்கிறது.
நீங்களே சொல்றீங்க இல்லையா, ஒன்பது ஆண்டுகளாக அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன் அப்படின்னு. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக வாய்ப்பில்லை அப்படின்னு தானே அந்த இடத்துக்கு போறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பருக்குள்ள உருவாகலாம் என்று நினைக்கிறேன். ஆனா டிசம்பருக்குள்ள உருவாகலைன்னா அதற்கு பிறகு வாய்ப்பு இல்லை என்று நானும் அதை உறுதியா எடுத்துக்கிறேன். நான் மனந்தளராம ஒன்பது ஆண்டு போராடிட்டேன். ஒன்பதாவது வருஷம் வர்ற பிப்ரவரி மாசம் மார்ச் மாசம் வருது. ஜனவரி ஆரம்பத்துக்கு இந்த டிசம்பருக்குள்ள இது நடக்கலைன்னா அப்புறம் இது இனிமேல் என்னைக்கு நடக்காது என்ற முடிவுக்கு நானும் வருவேன்.
நீங்களும் கெடு விதிக்கிறீங்க, நீங்களும் கெடு விதிக்கிறீங்க.
இல்ல, கெடு விதிக்கல இல்ல. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்க சொன்ன மாதிரி நடக்கும் என்கிற அந்த நம்பிக்கை தகர்ந்துருது இல்ல. அவன் ஒரு எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்கலனாலே ஓடி போயிடுறான். அவன் முப்பது நாள் அறுபது நாள்லயே தாக்கு பிடிக்க முடியறது இல்லை. ஒன்பது ஆண்டுங்கிறது மிகப்பெரிய காலகட்டம் இல்லையா?
நீங்க சொன்னது போல ஒருவேளை ஒன்றிணைந்த அதிமுக உருவாகல, எடப்பாடியால் அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுக ஆட்கள் செங்கோட்டையன் மூலமாக ஒரு கதவு திறந்திருக்கிறது தாவேக்காவில, நம்ம அங்க போய் இணைந்து கொள்ளலாம், நமக்கான எம்எல்ஏ சீட் கொடுக்கலாங்க, நம்ம வாங்கிக்கலான்ற ஒரு எண்ணம் உருவாக வாய்ப்பு இருக்குல்ல.
இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அடுத்து வருகிற ஒரு முப்பது நாட்களுக்குள். இப்போ முப்பதாம் தேதி கோபியில கூட்டம் போட்டிருக்காரு, பத்தாம் தேதி பொதுக்குழு கூட்டியிருக்காரு.
ஆமா,
இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கு அப்புறம் டிசம்பர் உள்ள அவருடைய நடவடிக்கைகள் எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்த்துட்டு தான் நம்ம முடிவு செய்ய முடியும். டிசம்பர் தாண்டிருச்சுன்னா அப்புறம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இதுல ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார், டிடிவி தினகரன் என்ன செய்ய போகிறார், சசிகலா அம்மையார் என்ன செய்ய போகிறார்ன்ற பல கேள்விகள் இருக்கு. செங்கோட்டை நகர்வுக்கு இவங்கெல்லாம் உதவி செய்யலையா? இவங்களும் வந்து
செங்கோட்டையனை வந்து தாவேக்காவில கொண்டு போய் இணைச்சு விட்டதுல பெரும் பங்கு தினகரனுக்கு இருக்கு
அப்ப அவர் கூட்டணிக்கு போக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு.
அதிமுகவோட நிலைமை அங்கிருந்து வாக்கு வங்கிகள்லாம் அங்க போகும், அம்மாவினுடைய விசுவாசி வாக்குகள்லாம் அங்க போகும்ன்ற
அதுதான் அது எடப்பாடி பழனிசாமி எப்படி இதை அரவணைக்கிறார், வழி நடத்துகிறார் என்பதை பொறுத்தது.
செங்கோட்டையன் சொல்றாரு, நீங்க வந்து எம்ஜிஆருடைய அண்ணாவினுடைய புகைப்படத்தை யார் சரியாக பயன்படுத்துறாரு நீங்க பாருங்க அப்படின்னு விஜய கைகாட்டி சொல்றாரு. அப்ப விஜயும் அதை பயன்படுத்துறாரு. இன்னைக்கு அண்ணா நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்துறாங்க.
விஜயகாந்த் கூட மிக சரியா பயன்படுத்தினாரு. இந்த சுதாகரன் ஒருத்தர் சசிகலாவோட உறவினர் இருந்தார்.
ஆமா,
அவர் ரொம்ப மிக சரியா பயன்படுத்தி தன்னை சின்ன எம்ஜிஆர் அப்படின்ட்டாரு. விஜயகாந்த் தன்னை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னாங்க.
ஆனா இன்னைக்கு விஜய் கிட்ட வசீகரம் இருக்குல்ல, எடப்பாடி கிட்ட இல்லாத ஒரு வசீகரம் விஜய் கிட்ட இருக்குல்ல.
சினிமாவில் அது இருக்கு. எடப்பாடி பழனிசாமி நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க, அவர் நடிக்கவும் தெரியாது.
இல்ல, மக்கள் மனசுல சொல்றேன், மக்கள் மனசுல பொதுத்தல
அதான் மக்கள் மனசுல கூட விஜய் ஒரு சிறந்த நடிகராக தானே பார்க்கப்படுறார். விஜய் சிறந்த நடிகராக பார்க்கப்படுகிறார்.
செங்கோட்டையன் இணைந்ததால தவெகவுக்கு ஒரு பலன் தானே, அது ஒரு பிளஸ் பாயிண்ட் தானே.
நிச்சயமா தவெகவுக்கும் விஜய்க்கும் அது ஒரு பெரிய பூஸ்ட், பெரிய பலம்.
நீங்க தவெகவை ஒரு சாய்ஸாவோ இல்ல செங்கோட்டையன் எடுத்த அந்த மூவ் இருக்குல்ல, அது சரியானதா நீங்க எடுத்துக்கலையா?
இல்ல, நம்ம வந்து அதிமுகவில் பயணிக்கணும், அதிமுக வலிமை பெறணும், அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறோம். சரி, இது சாய்ஸ் அப்படிங்கிறது என்ன? வேலை வாய்ப்பாப்பா? வேலை வாய்ப்பா? இந்த கம்பெனியில ட்ரை பண்ணுவோம், இந்த கம்பெனியில கிடைக்கலன்னா அடுத்த கம்பெனியில பார்ப்போம் அப்படிங்கிறது. இதெல்லாம் அந்த கொள்கை பாதைகள், சித்தாந்த பாதைகள், அதை உருவாக்கிய தலைவர்கள் மீது ஏற்படுகிற அந்த ஈர்ப்பு எல்லாம் கலந்தது தானே. இது இது வந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. இல்லை, பத்து கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போடுவோம், எந்த கம்பெனியில கிடைக்குதோ, நாலு கம்பெனியில கிடைக்கல, ஏழு கம்பெனிக்கு இன்டர்வியூ கூப்பிட்டாங்க, ரெண்டு கம்பெனியில செலக்ட் ஆனோம், அதுல எது பெஸ்ட் டீல் அப்படின்னு பார்த்து சேர்ந்துப்போம் அப்படிங்கிறது வந்து வேலை வாய்ப்பு இன்டர்வியூ இல்லை. இல்லை, இது
அரசியல்ல சர்வைவல் ரொம்ப முக்கியம் இல்ல.
சர்வைவல் அப்படிங்கிறது வந்து ஒரு பார்ப்போம், அது நடக்கும். நம்ம பிரசன்ஸ், நமக்கான ஸ்பேஸ் இருக்கும், நமக்குன்னு இருக்கிற ஸ்பேஸ் வந்து இருக்கும்.
ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன் சொல்லிட்டே இருந்தாங்க, நிச்சயமாக தவெகவும் அண்ணா திமுகவும் இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமாட போறாங்க, அமித்ஷா அதை வந்து தீர்த்து வைப்பார்லாம் சொல்லப்பட்டுச்சு.
யார் சொன்னாது
எல்லாருமே அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தானே.
இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பை எடப்பாடி பழனிசாமி உருவாக்குனாரு. பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னாரு, கொடி பண்ண துண்டு தெரியுது அப்படின்னாரு, ஒரு என்ன மிகப்பெரிய கட்சி நம்மோட வரப்போகுது அப்படின்னாரு.
ம் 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 இப்போ எடப்பாடி பண்ணது பிளண்டர் மிஸ்டேக் ஆயிடுச்சா அப்போ
இல்ல இல்ல அந்த அவருடைய எதிர்பார்ப்புகள் பொய்த்து விட்டதுன்னு சொல்றோம். அவரோட அந்த கால்குலேஷன்ஸ் வந்து தவறாக போய்விட்டது. ஏன்னா இன்னும் எனக்கு கிடைச்ச தகவல், செங்கோட்டையன் விஜய்கிட்ட வைத்த ஒரே நிபந்தனை அதுதான், எக்காரணத்தை கொண்டு அதிமுகவோட கூட்டணி வைக்க கூடாது அப்படிங்கிற அதுக்கு உறுதி கொடுத்தா மட்டும்தான் நான் இங்க சேருவேன் என்கிற உத்தரவாதத்தோடு தான் அவர் அங்கே இணைந்திருக்கிறார் என்பது எனக்கு கிடைக்க பெற்ற தகவல்.
அதிமுகவோடு? அவர் தவெகவில் இருந்து தவெக போகாம திமுகவில் இணைந்திருந்தால் துரோகி பட்டம் கிடைச்சிருக்கும். ஆனால் தவெகவில் இணைந்ததால அந்த துரோகி பட்டம் கிடைக்கல. இன்னைக்கு அம்மா போட்டோ வச்சிருக்காரு.
இப்படி இப்படி பாருங்க, அவர் திமுக இணைஞ்சிருந்தா அதிமுக பெரிய டேமேஜ் இருக்காது, அதை ஈஸியா நம்ம வந்து ஓவர் கம் பண்ணியிருக்கலாம் அதிமுக.
ம் ஓகே.
தாவேக்கால இணைஞ்ச இணைஞ்சதுனால அதிக டேமேஜ் அதிமுகவுக்கு.
அது எப்படியான டேமேஜ் நினைக்கிறீங்க? ஒருவேளை கூட்டணி பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களா அல்லது?
இல்லை, எல்லா எல்லா விதத்திலையுமே சொல்றேன். கட்சிக்குள்ளேயே சேதாரம், அதிமுக தொண்டர்களும் சரி, அந்த திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி ரெண்டா பிளவுபடுது இல்லையா? ஆதரவு எதிர்ப்பு என்பது அந்த இருதுருவ அரசியலை தாண்டி ஒரு முக்கோண அரசியலுக்கு இது வழிகாட்டுது இல்லை.
இன்னைக்கு எம்ஜிஆர் விஜய் இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னே விஜய் அவர்கள் அந்த வீடியோல சொல்றாரு. அப்போ எம்ஜிஆர் வழியில் நான் இல்ல, எம்ஜிஆரை அடுத்தது அதிமுகவிலிருந்து உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகள் எனக்கு தான் வாக்களிப்பாங்கன்றத
இப்ப நாங்கெல்லாம் உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகள் இல்லையா? எப்ப கட்சியிலிருந்து நீக்கியும், ஏ இந்த கட்சி எம்ஜிஆர் கட்சிப்பா, இது ஏன் கட்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போராடுற நாங்கெல்லாம் என்ன எம்ஜிஆருக்கு உண்மையான விசுவாசிகள் இல்லையா? அறுபது நாளுக்குள்ள வந்து போய் சேர்றவங்க தான் வந்து உண்மையான விசுவாசிகளா?
அந்த இடத்தை கைப்பற்ற முயற்சி பண்றாருல்ல. அதிமுகவினுடைய இடத்தை திமுக அடுத்து நாங்க தான், தவெக தான் அப்படின்னு அந்த பிரசன்ஸை கா காமிச்சிட்டே இருக்காருல்ல விஜய் அவர்கள்.
யாரு? சரி, அது காட்டு, அது மக்கள் தானே முடிவு பண்ணணும்னு சொல்றோம். அவர் பிரசன்ஸை பனையூர்ல தானே காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பனையூர்களிலும் பண்ணை வீடுகளிலும் செய்வது அரசியல் அல்ல, பட்டி தொட்டி எல்லாம் செய்யறது அரசியல்.
எண்பத்தி ஆறு, எழுபத்தி ரெண்டு, இந்த தொண்ணூத்தி ஆறுலலாம் வந்து கட்சி பல பிரச்சனைகள் எதிர்கொண்ட போது செங்கோட்டையன் சரியாக கணித்தார், இவங்க முதலமைச்சரா எம்ஜிஆர் முதலமைச்சரா வருவாரு, அதிகார மையத்துல ஜெயலலிதா அவர்கள் வருவாங்க அப்படின்னு கணித்தாரு. இப்போது விஜய் கணித்திருக்கிறார். அப்போது விஜய் பக்கம்தான்
எம்ஜிஆர் எல்லாம் செங்கோட்டையன் ஒன்றும் கணிக்கல. ஜே ஜா அணி உருவான பொழுது அவர் ஜே அணியில இருந்தார், ஜே அணியில் இருந்தார். அது அந்த மாவட்டத்தில் இருந்த அமைச்சர் அன்றைக்கு முத்துசாமி ஜா அணியில் இருந்தார். அதனால இவர் ஜே அணியில் இருந்தார். அவர் இந்த பக்கம் இருந்திருந்தா இவர் அந்த பக்கம் இருந்திருப்பார்.
இவர் கணித்ததுனால அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இவரெல்லாம் ஒன்றும் பெருசெல்லாம் கணிக்கல.
இப்ப இன்றைக்கு இந்த மூவ் அப்படின்றது உங்களை பொறுத்த வரைக்கும் அது எப்படியானதா இருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
துரதிருஷ்டமானது, வருத்தப்படக்கூடியது, அதிமுகவுக்கு ஒரு இழப்பு.
அது திமுக சேர்ந்திருந்தாலும் அப்படிதானே இருந்திருக்கும்.
இல்லை, எங்க போயிருந்தாலுமே சொல்றோம், ஒரு நம்ம ஒருவரை உருவாக்குகிறோம் தலைவராக, அவர் தலைவராக உருவாக்குனதற்கு பிறகு உருவாக்கப்பட்ட இயக்கத்துக்கு எதிராக அவர் செயல்படுகிறார் என்கிற பொழுது அந்த பாதிப்பு அந்த கட்சிக்கு இருக்குல்ல, அது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் நான்கு முனை போட்டியை தாண்டி ஐந்தாவது அணின்னு ஒண்ணு இருக்கு, அது எடப்பாடி எதிர்ப்பு அணின்னு ஒண்ணு இருக்கு தமிழக அரசியல் தளத்துல.
யார் சொன்னா அப்படின்னு?
ஷபீர் பத்திரிகையில ஷபீர்லாம் சொன்னாங்க.
இல்ல, அந்த ஐந்தாவது அணி வந்து ஏதாவது ஒரு இடத்துல செட்டில் ஆயிடும்.
ம்
ஏதாவது ஒரு இடத்துல இந்த நாளுக்குள்ள எங்கேயாவது செட்டில் ஆயிடும். இந்த நாளுக்குள்ள செட்டில் ஆயிடும்.
மொத்தமாக இபிஎஸ் தான், இபிஎஸ் அரசியல் வாழ்க்கையை தான்.
இல்ல, அதிமுகவினுடைய அரசியல் வாழ்க்கை பணயம் வைக்கப்படப்பட்டிருக்குது.
எல்லாம் ஒரே இது என்னன்னா, மீண்டும் இது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒருங்க, இப்ப பாஸ்ட் is past, சரி ரைட், ஏதோ தவறு, இப்போ யாராக இருந்தாலும் மனிதர்கள் தானே.
ம்.
ஒரு end of the day Edappadi Palaniswami வெளியே சொல்ல வேணாம், உள் மனதிலையாவது நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோமோ, வேற கொஞ்சம் அனுசரித்து போயிருந்திருக்கலாமோ என்கிற அந்த ஒரு எண்ணங்கள் வரலாம் இல்லையா?
ம்.
சரி, இனிமேல் இது மாதிரி நடக்காம பார்த்துக்கலாம். சரி, இன்னும் எதிராக வேற கட்சிகளுக்கு போகாதவங்க யார் யார் இருக்கிறாங்க, ஓபிஎஸ் என்ன கட்சியில சேரணுங்கிறாரா, தினகரன் என்ன கூட்டணி வச்சுக்கணுங்கிறாரா, நம்ம இதை கொஞ்சம் பாசிட்டிவா பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? டிசம்பர் வரைக்கும் அப்படி ஒரு முடிவு அவர் எடுக்கலைன்னா ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.